அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்திகா, கண்ணகி நகர், இந்தியா டீமுக்காக விளையாடிருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ்நாடு அசோசியேஷனுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். மிஸ்டர் பிரசிடென்ட் சோலைராஜா சார், அப்புறம் secretary, Tamil Nadu secretary Safila sir, Chennai district secretary gold Rajendran sir, அப்புறம் விநாயகமூர்த்தி சார், அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்களால தான் நான் வந்து இப்போ தமிழ்நாடு இந்தியா விளையாடிட்டு இருந்து இப்போ இந்தியாக்காக செலக்ட் ஆகி போயிருக்கேன். நான் அண்டர் எயிட்டீன் நேஷனல்ஸ் வின் ஆனோம். அது அப்போ சார்லாம் சொன்னது, இது வந்து அஹ், உனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மெரிட்ல கிடைச்சது, அதனால நீ உன்னுடைய ஃபுல் பெஸ்ட்டை கொடு. யாரும் அந்த மாதிரி காசு தராங்க அப்படி இது எதுவுமே நீ வந்து இது பண்ணாதீங்க, இது ஃபுல் அண்ட் ஃபுல் உன்னோட மெரிட் அப்படின்னு சொல்லி என்னை வந்து கான்ஃபிடென்ட்டாக அனுப்பிச்சாங்க என்னோட தமிழ்நாடு அசோசியேஷன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய உதவியாக இருந்தது. அப்புறம் நம்ம எஸ்ஜேடி கோச் கவிதா மேம், நம்ம கண்ணகி நகரில் மேட் வசதி இல்லாததுனால மேம் எஸ்ஜேடியில் கூப்பிட்டு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க இந்தியா கேம்ப்காக. நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது என்னால் இந்தியா கேம்ப்ல. நல்லா கவிதா மேம் ரொம்ப நன்றி. ஆஹ்
Tamil Nadu government, Tamil Nadu government.
Tamil Nadu கவர்மெண்ட்க்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்க எல்லா விதமாகவும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நான் எஸ்ஜிஎஃப்ஐ நேஷ்னல்ஸில் கோல்டு வின் பண்ணியிருந்தேன், கேப்டனாக போயிருந்தேன். அப்போ என்னை சுற்றுலா கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஆஹ் சிங்கப்பூர் போயிருந்தேன். ஆஹ் நம்ம சார் வந்திருந்தார், எஜுகேஷன் மினிஸ்டர் சார் வந்திருந்தார் கூட ஆஹ் சிங்கப்பூருக்கு. ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஸ்கூல் ஹெச்எம் ரொம்ப நன்றி சொல்லணும். கண்ணகி நகர் ஸ்கூல் ஹெச்எம்க்கு, பிடி சாருக்கு, பாஸ்கரன் சார், பிடி சார் ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருந்து எனக்காக நிறைய லீவ் வாங்கி கொடுப்பாங்க, நிறைய ஸ்போர்ட்ஸுக்கெலாம் அனுப்பி வைப்பாங்க. அதனால எங்கள் ஸ்கூலுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். கவர்மெண்ட் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் சப்போர்ட்டாக இருந்தது எனக்கு.
கிட்டத்தட்ட ஒன் கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு அஹ், ஒரு இந்தியன் டீம்ல ஒரு தமிழக வீராங்கனை இடம் பிடிச்சிருக்கீங்க, எப்படி இருக்கு? அதே போல வைஸ் கேப்டனாகவும் பணியாற்றிருக்கீங்க, அந்த தருணம் எப்படி இருக்கு?
இது எங்களோட பெரிய கனவு. எங்க கோச் தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ரொம்ப ரொம்ப என்னை பிறந்ததுல இருந்தே வளர்த்த மாதிரி இருக்கு. எங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். எங்க அப்பா அம்மாவே எங்க கோச் தான் அப்படின்னு இருந்துச்சு எனக்கு. ஏன்னா நான் எழுந்ததுல இருந்து தூங்குற வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னை ட்ரெயின் பண்ணது எங்க கோச் தான். நான் எங்க போனாலும் வந்தாலும் எங்க கோச் கிட்ட அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். அவ்வளோ இதுவா இருக்கும். நான் காலையில ப்ராக்டிஸ் லேட்டா வந்தா கூட, நீ லேட்டா வந்துதான் இந்த மாதிரி இந்தியா விளையாட போறியா அப்படின்னு கேட்பாங்க. அஹ் தினமும் லீவ் போட்டாலுமே இந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்து தான் நீ இந்தியா விளையாட போறியா, இப்படிதான் நீ தோனி ஆக போறியா, இப்படிதான் நீ ஆக போறியா அப்படின்னு நிறைய கேட்பாங்க. எங்க கோச்சுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
இன்டர்நேஷனல் நேஷனல் டீம்ல விளையாடுறீங்க.
நீங்க பேசுங்க.
என்னோட பேர் அபினேஷ்.
சவுண்டா பேசுங்க.
என்னோட பேர் அபினேஷ். நான் இந்தியா டீமுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. எஸ்ஜேடியில் வந்து ஆறு வருஷம் படிச்சிருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி மூணு எஸ்ஜேடி படிச்சிருந்தேன். எனக்கு கோச்சாக இருந்த நாகராஜ் சார், ராஜீவ் கோச்சுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். அது மாதிரி தமிழ்நாடு தமிழ்நாடு அமைச்சர் கபடி கழக தலைவர் சோலைராஜ் அவர்களுக்கும், சபியுல்லா சபியுல்லா சார் அவர்களுக்கும், எங்கள் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி ராஜேஷ் சார் அவர்களுக்கும் நான் நன்றி நன்றி சொல்கிறேன். அது மாதிரி எங்கள் கிளப்பு ஏஎம்சி வள்ளுவர் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். எங்கள் வீட்டில் அம்மா.
தைரியமா பேசு. இங்க.
Okay, okay.